சுவிஸ் தூதரகத்தினுடைய அழைப்பின் பேரில் தான் இந்த டெலிகேஷன் வந்திருக்குது. நாங்களும் சுவிஸ் தூதரகத்தினுடைய அழைப்பின் பேரில் தான் இந்த பயணத்தில் கலந்து கொண்டோம்.
இது இந்த சமஷ்டி முறைன்றதை பற்றி ஓ மன்னிக்கணும்.
அதை கொலரோட போயிட்டு.
இந்த அழைப்பு வந்து சமஷ்டி முறை ஆட்சி பற்றிய அந்த கலந்துரையாடலும் இங்கே இருக்கிற தமிழ்
இலங்கை இந்திய அதாவது சுவிட்சர்லாண்டினுடைய சமஷ்டி சம்பந்தமான முறைமையை, அரசியல் முறைமையை கற்றுக்கொள்கிறதுக்கும் படிக்கிறதுக்குமான ஒரு இது. அது நேரடியாக ஏற்கனவே எங்களுக்கு பல விஷயங்கள் தெரிஞ்சிருந்தாலும் நேரடியாக இங்கே Swiss federal parliament, Swiss canton parliament, Swiss municipality parliament இப்படியான பல இடங்களுக்கு நேரடியாக அழைத்து சென்று அங்கே அவைக்கு இருக்கக்கூடிய அரசியல் அதிகாரங்கள் என்ன, பவர்ஸ் என்ன, ஃபங்க்ஷன்ஸ் என்ன, எப்படி வேலை செய்யணும் கொள்ளையணும் என்று சொன்ன பல விஷயங்கள் பற்றி கடந்த 3 நாளாக பேசப்பட்டிருக்குது. நாளைக்கு நாளன்றைக்கும் இது தொடர்ந்து இருக்குது. ஜெனீவாவில் உள்ள நிறுவனங்களையும் போய் சந்தித்து பேசுகிறதுக்கான ஏற்பாடும் செய்யப்பட்டிருக்குது. அடிப்படையில் ஒரு சமஷ்டி முறையை முக்கியமாக எங்களை வந்ததில் மிக பெரும்பான்மை ஆளும் தரப்பிலிருந்து தான் வந்திருக்கிறோம். ஆகவே அவர்களுக்கு முக்கியமாக இந்த விஷயங்களை கொஞ்சம் எடுத்து சொல்கிறதாக இது இருக்கக்கூடும். அது அவர்கள் சரியாக ஏற்றுக்கொண்டு கற்றுக்கொண்டுன்னு சொன்னால் சில பல மாற்றங்கள் உருவாகலாம். தற்பி நாங்கள் அதை உறுதியாக சொல்ல முடியாது. ஸோ அதுதான் இந்த என்னுடைய முக்கிய நோக்கம். சுவிட்சர்லாண்டினுடைய ஃபெடரல் சிஸ்டத்தை பற்றின ஒரு முழுமையான ஒரு விஷயங்களை தெரிந்து கொள்வது.
இப்போ ஏற்கனவே நான் நினைக்கிறேன் 2010 நினைக்கிறேன், நீங்கள் எல்லாம் வந்து இங்கே ஒரு தமிழ் கட்சிகளோட தலைவர் வந்து இங்கே ஒரு தலைவர் வந்து இங்கே ஒரு கூட்டம் நடந்தது. அது கொஞ்சம் பயனுள்ளதாக எதிர்காலத்தில் இருக்குதுன்னு நினைக்கிறேன். அதே போல இதுவும் போயிருந்தோம்.
இல்லை, இது நான் சொன்னேன், இது தனியாகவே இது வெறும் ஒரு எஜுகேஷனல் டூர். ஆகவே இது சொல்கிற எல்லாத்தையும் எல்லோரும் ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்பதல்ல, எல்லோரும் எல்லாத்தையும் கற்றுக்கொள்ள வேண்டும் என்றும் இல்லை. இங்கே அவர்களுக்கு சரி என்று படுவது கூட கொழும்புக்கு போன பிற்பாடு அது பிள்ளை என்றும் இருக்கலாம். ஸோ ஆகவே இங்கே சொன்ன விஷயம் எல்லாத்தையும் சரி என்று ஏற்றுக்கொண்டு போய் நாளைக்கு அதெல்லாம் அங்கே உள்ள கான்ஸ்டியூஷனில் மாற்றி வரப்போகிறது என்று சொன்னது அப்படி இல்லை, அப்படி இருக்காது, அப்படி நடக்காது. ஃபெடரல் சிஸ்டம் என்று சொன்னால் என்ன, அதில் என்ன இருக்குது, அது எப்படி கீழே இருந்து மேலே கட்டி எழுப்பப்படுகிறது, சுவிட்சர்லாண்டில் அந்த சிஸ்டம் எப்படி இருக்குது, அது எங்களுக்கு உகந்ததாக இருந்தால் நாங்கள் ஏற்றுக்கொள்ளலாம். தமிழ் தரப்பை பொறுத்தவரையில் எங்களுக்கு அது நிறைய சம்மதங்கள் இருக்குது. அதுக்குள்ள சிங்கள தரப்பை பொறுத்தவரையில் அதுக்கு வந்து சம்மதங்கள் ரொம்ப ரொம்ப என்ன அவர்களுக்கு தெரியாத விஷயம் என்று சொல்லி ஒன்றும் இல்லை, அவர்களுக்கும் தெரிஞ்சதுதான். ஆனால் அவர்கள் இது எல்லாத்தையும் என்று சொன்னால் இதுக்கு முன்பு நான் பல ஸ்டடி டூருக்கு இப்படி போயிருக்கிறோம் சிங்கள பாராளுமன்ற உறுப்பினர்களோட.
அங்கே இருக்க மட்டும் அவர்களுக்கு அது சரியாக இருக்கும். கொழும்புக்கு வந்த அப்புறம் அதுவே பிள்ளையாக போயிடும். ஆகவே எனக்கு நோக்கம் நல்ல நோக்கம், அந்த நோக்கம் அங்கே அது பிரயோசனப்படுத்தப்படமாக இருந்தால் அது நல்லது, அவ்வளோதான்.
இங்கேருந்து வந்து கலந்து கொண்டு கருத்து சொன்னாக்கள்ல மிக முக்கியமானதாக நீங்கள் இதை கருதுறீங்க.
அதாவது எல்லா விஷயத்தையுமே இங்கே உள்ள செகண்ட் ஜெனரேஷன் பிள்ளைகள் வந்து ரொம்ப தெளிவாக அந்த விஷயங்களை வந்து கேள்விகளாகவும் கருத்துக்களாகவும் வந்து முன் வச்சிருக்கணும்.
இந்த
டீமிலிட்டரைசேஷனுடைய தேவை என்ன என்ன சொல்கிறது, இராணுவமயப்படுத்தலை இல்லாமல் செய்கிறதனுடைய தேவை, அது எப்படி ட்ரஸ்ட் பில்டிங் என்னென்னு சொல்லி சொல்கிறது, நல்லெண்ணத்தை காட்டி எழுப்புறதுக்கு அது எப்படி உதவும், காணிகளை நம்ம விடுவிக்காமல் வச்சிருக்கிறீங்க, பயங்கரவாத சட்டத்தை நீக்காமல் வச்சிருக்கிறீங்க, இப்படி பல விஷயம், ஒரு புதிய கான்ஸ்டியூஷனில் இதை கொண்டு வரதை பற்றி எனக்கு சரியான முடிவுகள் இல்லாமல் இருக்கிறீங்க. அது என்னென்ன விஷயம் எல்லாத்தையும் தமிழ் தலைவர்கள் என்று சொல்லுபவர்கள் அடிக்கடி பேசி வருகிறோமோ அதை வந்து இங்கே இருந்து வந்த பிள்ளைகள் வந்து ரொம்ப தெளிவாகவும் ரொம்ப விளக்கமாகவும் சொல்லியிருக்கிறேன். ஒன்று ரெண்டு சின்ன சின்ன டிஃப்ரென்ஸ் இருக்கலாம், ஆனால் அந்த டிஃப்ரென்ஸ் பெரிய ஒரு பிரச்சனைக்குரிய விடயமா இல்லை. ஆனால் வந்து அவர்கள் மிக தெளிவாக அந்த விஷயங்களை வச்சிருக்கணும், இவர்கள் அதை கேட்டிருக்கணும். அவர்கள் நோன்னு சொல்ல இல்லை, நோன்னு சொல்ல மாட்டினோம். பட் ஆனால் அது எவ்வளோ தூரம் கருத்தில் கவனத்தில் எடுக்கப்பட்டு அதுக்கு அங்கே ஒரு முடிவுகள் வரும் என்று சொல்லி சொன்னால் அது அவ்வளவு இலகுவான விடயம் இல்லை. உதாரணத்துக்கு இராணுவமயமாக்கலை வந்து நீங்கள் குறைக்க வேண்டும் என்று சொல்லி சொன்னால் வந்து அந்த முடிவை அவை எடுக்க வேணும். இதெல்லாம் நாங்கள் ஏற்கனவே சொல்லி கொண்டிருக்கிற விஷயங்கள். நீங்கள் அதைகளை செய்ய இதை கேட்டு போட்டு போய் நீங்கள் ஒன்றும் செய்ய போகிறது இல்லை என்று சொல்லி சொன்னால் then what's a point. So ஆனால் பிள்ளைகள் வந்து என்னை பொறுத்தவரையில் சரியான கேள்விகளை மிக தெளிவாக கேட்டிருக்கணும். ஸோ அது அவர்கள் கேட்க வேண்டிய பல விஷயங்களை அதுவும் ஒரு செகண்ட் ஜென்ரேஷன்கிட்ட இருந்து ஆங்கிலத்தில் சொல்கிற ரொம்ப ஆர்டிகுலேட்டிவாக ரொம்ப தெளிவாக அந்த விஷயங்களை அந்த கேள்விகளை அவை முன் வச்சிருக்கணும்.